வயசும் போய்கிட்டே இருக்கா இல்லையா ரொம்ப பிள்ள புரிஞ்சிக்க ஏப்பா ஆனந்து நீ தொங்கிக்கிட்டான் போற தொங்கிக்கிட்டான் தான் வர ஆனா வேலை கிடைச்ச பாடல இப்படியே வாழ்க்கையோட விளம்புலையே நின்னுக்குது அப்படிப்பா சீக்கிரம் மேலே ஏறி வா வந்துருவேண்ணே கண்டிப்பா வந்துருவேன் ஓ சரி வாயா ஏறி வாயா ஏறி வாயா ஏறி வாயா வா ஏன் வாயை பார்த்தா ஏறி வாய் மாதிரியா இருக்கு நீ ஏன் தவளை வாயேன் நாய் வாயேன் குரங்கு வாயேன் பண்ணி வாயேன் அவ்வளோ வாயும் ஒரே வாயா தெரியுது படியில ஏறி வாங்க என்னடா பேசுற நீ அப்போ மரியாதையா ஏறி வாங்கன்னு சொல்லு அதை விட்டுட்டு என் வாயை பத்தி ஏன் பேசுற நீ டிக்கெட் எடுத்த இல்லையா நான் டிக்கெட் எடுத்தாச்சு நீயும் டிரைவர் வந்தா ரொம்ப வருஷமா டிக்கெட் எடுக்காமே வரீங்க அடிங்க ஒய்யால என்ன சின்ன பள்ளத்தரமா இருக்கு நன்னாரி பயல பிச்சு புடி பிச்சு பக்காலி பீத்த ஒரு கவர்மெண்ட் சர்வன்னுகிற மரியாதை நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் அவ்வாளுக்கு பிறந்த பயமுள்ள டிக்கெட் மிதிச்சு தண்ணில அடிக்குள்ள போயிருவேன்

தள்ளி <laughs> மாப்பி <muchan> <Excuse me. muchan> <muchan> <Thanks. small>

ஏன் இந்த கலவரம் இடம் புடிக்காத அது காண்டி கம்பு மாதிரி நிக்கிற கன்டரெக்ட தள்ளி விட்டு இருக்குறவனப்புறம் குலப்பி விட்டு வந்து உட்கார்றே பின்ன என்னைய பொம்பளை உட்காரறதா ஆம்பளை நீ யாரு ஆம்பளடா நீ மட்டும் உட்கார்ந்திருக்கே ஏ மட்டடி பக்கத்தல நான் உட்காராம இன்னொருதல உட்காரவா ச அடத்தை ஸ்டாப் போறக்ளே கரெக்ட் பண்ணி கொண்டு போயிடுவாங்க ஏர்க்கனவே கல்யாணம் பண்ண நாலையும் பஸ்லத் அது உடம்பு இந்த இந்த ஆளுக்கு நீ

கத்தி இருக்குல்ல இதால கழுத்தை கரகார நடத்து செத்துருவேன்ல சரி கழுத்த எடுத்து ஜாகலா இந்த விஷம் இருக்குல்ல இந்த பக்கம் குடிச்சிட்டு செத்துருவேன்ல குடிச்சும் ஜாகலா வெடி உண்டு இருக்குல்ல எங்க இருக்கு அது மேலதான் அரை மணி நேரம் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க இது வெடிகுண்டா

பாடியை இறக்கணும் கால் டாக்டர் ஏத்தணும் வீட்டுக்கு கொண்டு போகணும் பாடையை கட்டணும் பந்தல போடணும் மூணாம் நாள் பால் ஊற்றணும் ஏழாவது நாள் பயிர் வைக்கணும் பதினாறாம் நாள் ஐயர வச்சு காரியம் பண்ணி கரிஞ்சோராக்கி போகணும் இதுக்கெல்லாம் உங்க அப்பா காசு தருவான் சரி அப்ப நான் இதை வச்சு என்ன பண்றது ஓரவில குப்பத்துல போட்டு போயிட்டே இல்லையா டேய் சந்தையை போட்டு போலீஸுக்கு தாய் என்ன உள்ள வச்சு உங்க எடுத்துருவாங்க அப்பா அது நான் என்ன பண்றது உன்னை கையெழுத்துக்கு போல தயவு பண்ணி கொண்டு போலா என் சம்பள காசு கூட ஒரு ஐநூறு ரூபா இருக்கு அதை வேணா நீ எடுத்துக்கலாம் சரி சரி கொடு யோ பாயா